வணக்கம் நேயர்களே, என் குருநாதர் நீலகண்ட விநாயகப் பெருமானின் பொற்பாதங்கள் பணிந்து, குரு பரம்பரை மேப்பாடு இல்லத்து குருமார்களின் பாதம் பணிந்து, நாதாந்த ஆனந்த சுவாமிகளின் ஆசைகளுடன் Sakthi Peedam சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் ஹரிசுதன், மகாவராகி ஜோதிஷ பீடம், சிவன்மலை மற்றும் கோவை. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க நேயர்களே. அப்பதான் நாங்க போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கிரீன் தாரா அல்லது பச்சை தாரான்னு சொல்லுவாங்க. இந்த தாராதேவியின் மகிமைகள், சரிங்களா? இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே கிடைக்கும். சரி, இந்த பச்சை தாரா, இது என்ன சார் பச்சை தாரா அப்படின்னா வேற வேற கலர் தாராலாம் இருக்குதா? ஆமாம் இருக்கு. வெள்ளை தாரா இருக்கு, நீல தாரா இருக்கு, சிகப்பு தாரா இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு. இது எங்க சார் நம்ம மதத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களா? இந்து மதத்துல வந்துட்டு தாராதேவியினுடைய அம்சங்களை வந்து பெருசா குறிப்பிடலை. பட் தாராதேவின்னு ஒரு ஒரு அஷ்ட மாத்திருக்காகள் அப்படின்றதுல ஒரு ஒரு தேவி இருக்கு, தாரா. சரிங்களா? தாரா வந்துட்டு அகோரிகளின் ரொம்ப விருப்பமான தெய்வம், தேவதை. அவங்களுடைய காவல் தேவதை தாரா, அவங்கள காக்கிறது. சரி, தாரா அப்படின்றது யாரு? தாராதேவி, அதாவது அஷ்ட மாத்திரிகாக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம அசுரர்களை சம்ஹாரம் பண்ணாங்க இல்லையா? முருகன் பண்ணியிருக்காரு, சிவபெருமான் பண்ணியிருக்காரு, பெருமாள் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒவ்வொரு அவதாரங்கள் எடுத்து அசுரர்களை சம்ஹாரம் பண்ணாங்க இல்லையா? அந்த ஒவ்வொரு அவதாரத்துக்கும் பின்னாடி சக்தியா திகழ்ந்தவங்க தான் இந்த அஷ்ட மாத்திருக்காக்கள், அஷ்டமாதர்கள்னு சொல்லுவோம். சரிங்களா? அஷ்ட மாத்திருக்கா, சமஸ்கிருதத்துல மாத்திருக்கானா மாதர்கள், அன்னை அப்படின்னு அர்த்தம். சரி, சப்த கன்னிகள் நம்ம இதுல இருக்காங்கல்ல, அவங்க கூட இவங்கள கன் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அது வேற நோக்கத்துக்காக ஏழு பேரா பிரிஞ்சது, இது வேற நோக்கத்துக்காக எட்டு அம்சமா இருக்கிறது. அத அதனால அதை இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ரெண்டுலயுமே சில தேவதைகள் வருது, புரிஞ்சு இல்லைங்களா? ஆனா அது வேற நோக்கத்துக்காக உருவானது, இது வேற நோக்கத்துக்காக உருவானது. இது மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சரி, அஷ்டமாதர்கள் அப்படின்ற கூடிய அஷ்டமாத்திருக்கால தாராதேவி வர்றாங்க. இந்த தாராதேவி யாருன்னா அன்னை லலிதா பரமேஸ்வரியின் பரிவார தேவதைகள்ல ஒருத்தங்க.
இந்த தாராவுக்கு நிறைய பரிவார தேவதைகள் இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு இப்போ உதாரணத்துக்கு வராகின்னு எடுத்துக்கிட்டா வராகிக்கு பரித பரிவார தேவதைகள் இருக்காங்க. எட்டு பேர் பக்கம் இருப்பாங்க, புரிஞ்சுங்களா? அறுபத்தி நாலுன்னு சொல்ற கணக்கு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கணக்கெல்லாம் சொல்றாங்க. பட் பரிவார தேவதைகள் ஒவ்வொரு மூல தெய்வத்துக்கும் இருக்கும். அந்த பரிவார தேவதைகள்ல லலிதா அன்னை லலிதா பரமேஸ்வரியினுடைய பரிவார தேவதைகள்ல ஒருத்தங்க தான் தாரா. இந்த தாரா தேவிக்குன்னு உப தேவதைகள் இருக்காங்க. அந்த உப தேவதைகள்ல இருக்கிறவங்க தான் நம்ம இந்த வெள்ளை தாரா, பச்சை தாரா, சிகப்பு தாரான்றதெல்லாம். சரி, இதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பச்சை தாரா, கிரீன் தாரான்னு சொல்லக்கூடியது. இது வரைக்கும் தமிழ்ல யாருமே சொல்லாத ஒரு ரொம்ப நுணுக்கமான பதிவு. தமிழ்ல யூடியூப் சேனல்ஸ்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இது கிடையாது. சரி, பச்சை தாரா ஏன் சார், ஏன் வெள்ளை தாரா பண்ணக்கூடாதா? காரணம் என்னன்னா, தாராதேவியின் அம்சங்கள்ல இந்த பச்சை தாராவை நடுநாயகமா வச்சு அதை சுத்தி தான் மற்ற அம்சங்களை வந்து சொல்றாங்க. உதாரணத்துக்கு சிகப்பு தாரா வந்து இந்த பகை வெல்லுதல், சத்ரு சம்ஹாரம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக. வெள்ளை தாரா வந்துட்டு உயர்ந்த ஆன்மீக சிந்தனை, ஞானம், இந்த மாதிரி கல்வி, இந்த மாதிரி விஷயங்களுக்காக சொல்றாங்க. ஆனா இந்த பச்சை தாரா இது அனைத்தையும் ஒருங்கே கொடுப்பவள், ப்ராஸ்பெரிட்டி, வளம், அதுதான் வளர்ச்சி, வளம், பண வரவு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே காரகி இந்த பச்சை தாரா. இவங்களுக்கு இவங்க வழிபாடு அப்படின்றது வந்துட்டு நம்ம இந்து மதத்துல இல்லை. இப்ப நான் உங்களுக்கு சொல்ற இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இது வந்து இந்து மதத்தின் சம்பந்தப்பட்ட ஆஹ் புத்தகங்கள்ல இருந்தோ இல்ல குருமார்கள் கிட்ட இருந்தோ நான் எடுக்கல. இது ஒரு திபெத்தியன் லாமா கிட்ட இருந்து கிடைச்ச விஷயம், சரிங்களா? அந்த திபெத்தியன் லாமா கிட்ட இருந்து கிடைச்ச இந்த விஷயம், அவங்க திபெத்திய முறைப்படி ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. அந்த மந்திரம் தான் நான் உங்களுக்கு சொல்றேன். சார் அதெல்லாம் நமக்கு வேலை செய்யுமா சார்? எல்லா மந்திரமும் எல்லாருக்கும் வேலை செய்யும். உங்களுக்கு அது நம்பிக்கை தான் முக்கியம். கிறிஸ்டியன் மந்திரம் இருக்கு, இந்து மந்திரம் இருக்கு, முஸ்லீம் மந்திரம் இருக்கு, திபெத்திய புத்த பௌத்த மந்திரங்கள் இருக்கு, ஏன் ஜெயின மதத்துல கூட நிறைய மந்திரங்கள் இருக்கு. நம்ம இந்த யக்ஷினின்னு சொல்றாங்கல்ல, யக்ஷர்கள், யக்ஷினிகள், இதெல்லாம் வந்துட்டு ஜெயின மதத்துல இருந்து ஜெயின மதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்ப்பாங்க. புரிஞ்சு இல்லைங்களா? நம்ம இந்த ஹிந்து மதத்துல யக்ஷ யக்ஷினிகள்னு சொல்றோம் இல்லையா, யக்ஷினிகள் வழிபாடு, அந்த மாதிரி இருக்கிற யக்ஷினிகளை பத்தி, யக்ஷர்களை பத்தி ஜெயின மதம் ரொம்ப விலாவாரியா சொல்லுது. அப்ப நான் என்ன சொல்ல வரேன், நம்ம இந்து மதம்ன்றது பல மதங்களின் கலவைன்னு மட்டும்தான் நம்ம எடுத்துக்க முடியும் இதுல. அல்லது இந்து மதத்துல இருந்து கனெக்ஷன் இந்த மாதிரி மதங்களுக்கு இருக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வாராகி வழிபாடு, என்ன, நான் அன்னை வராகி பக்தன். வாராகி வழிபாடு பார்த்தீங்கன்னா புத்த மதத்துல இருக்கு, பௌத்தத்துல வஜ்ர வாராகின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல இருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த பச்சை வாராகி பற்றின இந்த பதிவுன்றது முழுக்க முழுக்க பௌத்த மத சாம் சார்ந்த ஒரு சிந்தனைகளிலிருந்து எடுத்தது. பௌத்தத்தில் தான் வந்துட்டு இந்த தாரா இந்த தாராதேவிகளின் சக்தி, இவங்களை எப்படி அழைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த நேயர்களும் வந்துட்டு தவறாக எடுத்துக்கணும், இதை வந்து மந்திர தந்திர விஷயங்கள்னு சொல்லிட்டு இல்லை. இவர்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு அன்னை வடிவம், தாய் வடிவம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை அவங்கள வந்து அழைக்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களால முடிஞ்சதை செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க, அவ்வளோதான். ஆனால் நம்பிக்கையோடு அழைக்கணும், மனசார அழைக்கணும். சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் அழைச்சிட்டு விட்டுறக்கூடாது, அந்த மாதிரி. புரிஞ்சு இல்லைங்களா? சரி, இப்போ இவங்களுக்கான மந்திர உச்சாடனைகள் நான் சொல்கிறேன், சரிங்களா? இவங்க வந்துட்டு இப்போ வந்து ஸ்க்ரீனில் உங்களுக்கு நான் ஒரு மந்திரம் கொடுக்குறேன் பாருங்க. இதுதான் அவங்கள நீங்கள் அழைக்கிறதுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம். நான் ஒரு தடவை நல்லா படிக்கிறேன், பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஓம் தாரே து தாரே துரே சோஹா. இது பௌத்த மந்திரம், நான் திருப்பி சொல்றேன். ஓம் தாரே து தாரே தோரே சோஹா. ஸ்வாஹா கிடையாது, சோஹா. புரிஞ்சது இல்லையா? நம்ம சமஸ்கிருதத்துல சுவாகான்னு சொல்லுவோம்ல, அது இல்லை, இது வந்து சோஹா. புரிஞ்சுதா? அப்போ ஓம் தாரே தூ தாரே தூரே ஸ்வஹா சோஹா. சரி, இப்போ இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்லணும்? இது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் டைம் சொல்லணும். எப்படி சொல்லணும்? அன்னையின் உருவம் ஒரு கால் வந்துட்டு மடக்கியும் இன்னொரு காலை கீழே வச்சும் உட்கார்ந்துருக்கிற மாதிரி சொல்லணும். ஒரு கையில வந்துட்டு அமிர்த குடமும் இன்னொரு கையில வந்துட்டு தாமரை பூவும் வச்சிருக்கிற மாதிரி, தாமரை மொட்டு வச்சிருக்கிற மாதிரி நீங்க இப்ப நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க ஒரு பிக்சர், அந்த மாதிரி நீங்க இமேஜின் பண்ணிக்கணும். இந்த வடிவத்துக்கு என்ன இதுன்னா, அன்னை நம்ம கஷ்டங்களை கேட்டு உடனே ஓடி வந்து ரெடியா, அதாவது நீங்க கஷ்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அதனாலதான் ஒரு காலை கீழே தொங்க விட்டு எந்திரிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. புரிஞ்சது இல்லைங்களா? அந்த வடிவத்துக்கான சூட்சமே அதுதான். நீங்க சொன்னீங்கன்னா அம்மா தாயே அப்படின்னு மனம் வருந்தி கும்பிட்டீங்கன்னா, இல்லை நம்பிக்கையோட கும்பிட்டீங்கன்னா உடனே ஓடி வந்து உங்களுக்கு நீங்க கேட்குற விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுக்கான ஒரு அமைப்பு தான் அந்த ஒரு கால் மடித்து மறுகால் நீட்டி அமர்ந்திருக்கும் ஒரு வடிவம். சரி, கிரீன் தாரா எல்லா நலன்களும் கொடுக்கக்கூடியவங்க. வளமை, விவசாய செழிப்பு, செல்வ செழிப்பு, பால் வளம், குடும்ப சந்தோஷம், தொழில் தடைகள், வியாபார தடைகள், இப்படி அனைத்தையும் சரி பண்ணிடுவாங்க கிரீன் தாரா.
இப்போ கிரீன் தாரா மந்திரம் சிக்ஸ்டி ஃபோர் டைம்ஸ், அறுபத்தி நாலு தடவை மினிமம் சொல்லணும். பத்மாசனத்தில் அமர்ந்து சொல்லணும், இல்லை சவாசனத்தில் நேராக படுத்த நிலையிலையும் சொல்லலாம். சரிங்களா? சரி, இது sixty four times minimum. Maximum வந்துட்டு six forty, six thousand four hundred, அதாவது அறுபத்தி நாலு தடவை குறைந்தது. அதிகபட்சம் அறுநூத்தி நாற்பது, அறுபத்தி ஆறாயிரத்தி நானூறு, அறுபத்தி நாலாயிரம், இதுதான் அதிகபட்சம். ஸோ அது உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அது சொல்லலாம். எவ்வளோக்கெவ்வளோ அதிகமாக சொல்கிறீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ சீக்கிரமாகவும் அவ்வளோக்கெவ்வளோ ஃபாஸ்ட்டாகவும் வேலைகள் நடக்கும். புரிஞ்சு இல்லையா? சரி, மந்திரம் சொல்லணுமேன்றதுக்காக மந்திரம் சொல்லக்கூடாதுங்க. மந்திரம் சொல்லும்போது சில பேர் சொல்லுவாங்க, சார் கரெக்டாக ஆயிரத்தி எட்டு சொன்னேன் சார் அப்படின்னுவாங்க. ஆக மொத்தம் நீ ஒன்று ரெண்டு என்றதுல தான் உன்னுடைய கவனம் இருக்கே ஒழிய மந்திரம் சொல்றதுல இல்லை. ஒவ்வொரு முறையும் அந்த மந்திரம் சொல்லும் போதும் அந்த அன்னையின் உருவம் மட்டுமே தான் நம்ம கன கவனத்தில் இருக்குமே ஒழிய நம்ம வந்து மந்திரத்தை எண்ணிட்டு இருக்கக்கூடாது. நம்ம எண்ணிட்டோம்னா அங்கே தியானத்தையே நம்ம பண்ணலைன்னு அர்த்தம். நம்ம உட்காந்து மந்திரத்தை எண்ணிட்டு இருக்கிறோம், ஒன்று ரெண்டு மூணுன்னு. புரிஞ்சு இல்லையா? நிறைய பேர் பண்ற தப்பு இதுதான். அப்புறம் எப்படிதான் சார் கணக்கு வச்சுக்கிறது? அதுக்கு தான் கையில அந்த மாலை வச்சிருப்பாங்க, ஜபமாலைன்னு சொல்லுவாங்கல்ல, நூத்தி எட்டு நூத்தி எட்டு அந்த மாதிரி. இல்ல அறுபத்தி நாலு மாலைகள் இருக்கு. அறுபத்தி நாலு இருக்கிற மாலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஹ் அதுல வந்து ஒரு தடவை ஃபுல்லா சொல்லி முடிக்கும்போது அந்த இது வரும், ஒரு நூல் மாதிரி ஒன்று வரும். அந்த இடம் வந்தா ஒரு மாலை முடிஞ்சதுன்னு அர்த்தம். அது உங்களுக்கு கவனம் சிதறாது. அது மாதிரி சொல்லலாம் நீங்க. ஓகேங்களா? ஒரு மாலை சொல்லி முடிச்சுட்டு ஒரு பத்து செகண்ட் அப்படியே மனசை ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி அடுத்த மாலை சொல்லலாம். ஓகே, அப்படி. ஸோ மந்திர ஜபம் அப்படின்றது வந்துட்டு அது ஒழுங்கா தெரியாமையே தான் முக்கால்வாசி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் மந்திரம் சொல்றாங்க. ஏன் மந்திரம் சொல்லும்போது அந்த தெய்வத்தினுடைய உருவத்தோட வேற எதுவுமே நம்ம எண்ணத்துல இருக்கக்கூடாது. மந்திரம் சொல்லும்போது மந்திர எண்ணிக்கையெல்லாம் உங்க உன்னோட உருவத்துல இருந்தா சாகிற வரைக்கும் தெய்வம் வராது. சரிங்களா? இதுதான் உண்மை. சரி, இப்போ இந்த பச்சை தாரா வந்து வழிபட்டு ஆஹ் அவங்களுக்கு நீங்க நெய்வேத்தியம்லாம் எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல, ஆஹ் இன்னொன்னு பச்சை தாரா வளமை, நல்ல ஆஹ் ஆனந்தமான ஸ்மெல் இருக்கும்ல, பெர்ஃப்யூம், தசாங்கம், சாம்பிராணி, மறிக்குழந்து, ஜவ்வாது, இந்த மாதிரி அகில் புகை, இந்த மாதிரி விஷயங்களை வந்து சாம்பிராணி போட்டு அந்த அந்த நறுமணம் இருக்கிற மாதிரி இடங்கள்லாம் உட்காந்து பண்ணுங்க. அது இன்னும் சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? இன்னும் உங்க வீட்டுல பசுமாடு கட்டியிருந்தீங்கன்னா அந்த பசுமாடு கட்டியிருக்க கட்டாந்தரையிலேயே உட்காந்து தியானம் பண்ணலாம். ரொம்ப வேகமா கைகூடும் தியானம். சரியா?
ஓகே, இப்போ இந்த மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி விதங்களை சொல்லி நீங்கள் பயன்பட்டு நீங்கள் நினச்ச ஒரு காரியம் நடந்தால் அதை நம்ம கமெண்ட்ல போடுங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் என்னை கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம ஜாமக்கோல் பயிற்சி வகுப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முதல் வகுப்பு முடிஞ்சது. அதுக்கான வீடியோவும் மாணவர்களுக்கு ஷேர் பண்ணிட்டோம். ஜாமக்கோல் ஆருடம் கற்றுக்கணும்னு நினைக்கிற மாணவர்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொண்டு அதுக்கு அதை பற்றின சந்தேகங்களோ தெளிவுகளோ இருந்தால் கேட்டு தெளிஞ்சுக்கோங்க. அற்புதமான கலை, உங்களை மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஞான நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய கலை. பதினஞ்சு நாள் டியூரேஷன் தான். கற்றுக்கிட்டு பயனடைய வேண்டும் நேயர்களே. இந்த பதிவை பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி நேயர்களே, வணக்கம்.